ராஜபக்சக்களை பாதுகாக்கவே மாட்டேன், சஜித்துக்கு ரணில் அழைப்பு. எனக்கு ராஜபக்சக்களை பாதுகாக்க வேண்டிய எந்த ஒரு தேவைப்பாடும் கிடையாது. ரணசிங்க பிரேமதாசாவுக்கு எதிராக குற்ற பிரேரணை வந்தபோது அவரை மட்டுமே பாதுகாத்துள்ளேன் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். கண்டியில் நடைபெற்ற கூட்டம் ஒன்றில் கலந்து கொண்டு உரையாற்றுகையிலேயே அவர் மேற்கொண்டவாறு கூறினார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவித்ததாவது, கட்சியை விட தாய்நாடுதான் எமக்கு முக்கியம். தாய்நாட்டை நேசித்து விட்டுதான் நம் கட்சியை நேசிப்போம். ஐக்கிய தேசிய கட்சி தலைவர்கள் இந்த கொள்கையின் அடிப்படையில் தான் செயல்பட்டுள்ளனர். நம்பிக்கையின் அடிப்படையில் தான் சவாலை நான் பொறுப்பேற்றேன். அதற்கு மொட்டு கட்சியிலும் ஆதரவு வழங்கியது. அந்த கட்சியின் ஆதரவு இருந்தால்தான் வேலை திட்டங்களை முன்னெடுக்க முடிந்தது. மொட்டு கட்சியில் இருந்து ஒரு பிரிவினர் பிரிந்து சென்றனர். மஹிந்த பக்கம் பெரும்பான்மை இருந்தது. பீரிஸ் அணியினர் நல்லவர்களாம், ராஜபக்சக்கள் கெட்டவர்களாம். ராஜபக்சக்கள் கெட்டவர்களெனில் பீரிஸ் தரப்பினரும் கெட்டவர்கள்தான். எனக்கு ராஜபக்சக்களை பாதுகாக்க வேண்டிய தேவைப்பாடு கிடையாது. ரணசிங்க பிரேமதாசவை மட்டுமே நான் பாதுகாத்துள்ளேன். கட்சியில் குற்றப்பிரேரணை வந்தபோது அவருக்கு ஆதரவாக நானே முன்னின்றேன். வேறு எவரையும் நான் பாதுகாத்தது கிடையாது. எனவே நாட்டை பாதுகாக்க முன்வருமாறு ஐக்கிய தேசிய கட்சியினருக்கு அழைப்பு விடுக்கிறேன். அதேபோல் தடை செய்யப்பட்டுள்ள ஐக்கிய தேசிய கட்சியின் அங்கத்துவத்தை சஜித்துக்கு வழங்க தயார். ஆகவே நாட்டை கட்டியெழுப்பும் பயணத்தில் இணையுமாறு அழைக்கின்றேன் என குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்து இணைந்திருங்கள். இது உங்கள் Lanka Tamil.